யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனுடைய வார்த்தை இன்றைக்கு இடைபடுகிறது. எல்லாவற்றிலும் நன்றி சொல்லுங்கள், எல்லாவற்றிலும் நன்றி சொல்லுங்கள். அப்படி நன்றி சொல்லுவதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று பவுலடிகளார் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, எல்லாவற்றையும் நன்றி சொல்ல முடியுமா? எத்தனை பேரால் அங்கே முடியும்? நிதானித்து பாருங்களேன். எத்தனை பேர் எல்லாவற்றையும் நன்றி சொல்லணும்? ஆமேன். அப்படின்னா எல்லாவற்றிலும் என்னென்னா, பாக்கெட்டில் பணம் இல்லைன்னா நன்றி சொல்லணும். போகும்போது வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, இல்லை ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, நன்றி சொல்லணும். கீழே விழுந்துட்டோம், நன்றி சொல்லணும். ஆமேன். வீட்டில் பிரச்சனை, நன்றி சொல்லணும். போராட்டம், எத்தனையோ நிந்தைகள், நன்றி சொல்லணும். ஆமேன். எனக்கு அருமையான தேவஜனமே, எல்லாவற்றிலும் நன்றி சொல்ல வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மோடு இடைபடுகிறார். ஆமேன். நன்றி சொல்ல முடியுமா? எல்லாவரிடத்துல ஒரு கேள்வி கேட்குறேன். கேள்வி பல, ஆனால் பதில் ஒன்று. எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் எதற்காக ரட்சிக்கப்பட்டோம்? எதற்காக ஞானஸ்நானம் எடுத்தோம்? எதற்காக நாம் தேவ சபைக்கு போகிறோம்? எதற்காக நான் வேதம் வாசிக்க வேண்டும்? எதற்காக நாம் ஜெபிக்க வேண்டும்? ஆமேன். இப்படியெல்லாம் அநேக கேள்விகளை கேட்கலாம். ஆனால் பதில் ஒன்றே ஒன்றுதான். யாருக்கு தெரியும்? நிதானித்து பாருங்களேன். என்ன பதில் தெரியுமா? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே. அல்லேலூயா. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்காக மட்டுமே. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்ப நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவன் என்ன சொல்லுகிறார், என்ன வசனம் சொல்லுது அப்படின்னு பார்க்கும்போது மத்தேயு 7:21 சொல்லுது, ஆமேன், எவனொருவன் தேவ சித்தம் செய்கிறானோ அவன்தான் பரலோகத்தில் பிரவேசிப்பான் என்று எழுதியிருக்கிறது. கர்த்தாவே கர்த்தாவே என்று அழைக்கப்படுகிறவன் அல்ல அப்படின்னு எழுதியிருக்கு. எனக்கு அருமையான தேவஜனமே, அப்போ தேவ சித்தம் செய்யணும். தேவ சித்தம்னா என்ன அப்படின்னா, இங்கே வசனம் என்ன சொல்லுதுன்னா, எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்யுங்கள், அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாக இருக்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ, அப்போ நன்றி சொல்ல முடியல அப்படின்னா நம்ம தேவ சித்தம் செய்கிறோமா? நிதானித்து பாருங்களேன், ஒன்று ஆராய்ந்து பாருங்க. ஆமென். எனக்கு அருமையான தேவஜனமே, ஆராய்ந்து பாருங்க. நம்ம நிதானிக்கணும். ஏனென்றால் எல்லாவற்றிலும் சோத்திரம் செய்தால் அது தேவ சித்தமாக இருக்கிறது. அப்படி யாராவது தேவ நன்றி சொல்ல முடியலன்னா அவர் சொல்லுகிறார், ஆவியை அவித்து போடுகிறீர்கள். அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்காக கொடுக்கப்பட்ட பரிசுத்த ஆவியானவரை நாம் உதாசீனப்படுத்துகிறோம். ஆமென், உதாசீனப்படுத்துகிறோம் என்று தான் அது அர்த்தம். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? அது மட்டுமல்ல, வேத வார்த்தை சொல்லுகிறது, நீ நன்றி சொல்லலைன்னா பரிசுத்தம் இல்லாதவனாயிருக்கிறாய் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆமேன். அப்போ நம்ம பரிசுத்தம் கூட கெட்டு போகுதாங்க நன்றி சொல்லலைன்னா. அல்லேலூயா சொல்லுங்களேன். எனக்கு அருமையான தேவஜனமே, எப்பொழுது நன்றி சொல்லுங்கள். இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஆமேன். ஒன்று. இரண்டாவது, ஆமேன், சினம் இல்லாதவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணணும். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிற பிள்ளைகளாக இருந்தால், இடைவிடாமல் என்னாலும் தினந்தோறும் வேதம் வாசிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் நிச்சயமாக எல்லாவற்றிலும் நன்றி சொல்வார்கள். எல்லாவற்றிலும் நன்றி சொல்வார்கள். நன்றி பலிகளும் துதி பலிகளும் ஸ்தோத்திர பலிகளும் எப்பொழுதுமே நம் வாயில் இருக்க வேண்டும். அல்லேலூயா, ஆமென். புஸ்தகத்தை பார்த்து நாம் ஸ்தோத்திர பலி சொல்லுவது அல்ல. ஆமென். நமக்கு நடந்தவைகளை குறித்து நன்மையை பாராட்ட முடியும். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆமென். கேட்ட சத்தியத்திற்கு எல்லாரும் ஒப்புக்கொடுங்க. யாரெல்லாம் இது எனக்கு நல்லது என்று தோணுகிறதோ அவர்களெல்லாம் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிடுங்கள். உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, பாமே துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். அருமையான நாளில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி பிள்ளைகள் எல்லாவற்றையும் நன்றி சொல்ல தகுதிப்படுத்துங்க, ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.